வணக்கம் நண்பர்களே. டெல்லிக்கு தமிழ்நாடு பாஜக தலைவர்கள், தமிழ்நாடு பாஜக பிரமுகர்கள் டெல்லி போயிருக்காங்க, ஒரு டீம். அப்போ டெல்லி தலைமை என்ன உத்தரவு கொடுத்துருக்கோம் அப்படின்னு ஒரு செய்தி வெளியாயிருக்கு. கொடுத்துருக்கோன்னு யூகம் இல்லை, கொடுத்துருக்கு கொடுக்கப்பட்டது. நயினார் நாகேந்திரன், தமிழிசை, வானதி சீனிவாசன், ராதாகிருஷ்ணன், இது நாகர்கோயில் ராதாகிருஷ்ணன், எல் முருகன் எல் முருகன் தமிழக பாஜகவில் எந்த பதவியிலும் இல்லை. இவர்கள் எல்லாம் இணைந்து டெல்லியில் முதல்ல சிபி ராதாகிருஷ்ணனை சந்திச்சிருக்காங்க, துணை முதல்வராக பார்க்க போனவங்கள. அப்போ தலைமை அலுவலகத்துக்கும் போயிருக்காங்க. அங்கே அவங்களுக்கு சில அசைன்மெண்ட் கொடுத்துருக்காங்க. என்ன அசைன்மெண்ட்? எப்படி திமுகவை நாம் கையாள்வது? இந்த சிபி ராதாகிருஷ்ணனுக்கு மரியாதை செய்ய இவங்கெல்லாம் போனாங்கன்னு ஒரு பக்கம் இருந்தால் கூட, எப்படி வந்து திமுகவை கையாள்வது தேர்தலில், தேர்தல் இன்னும் ஒரு சில மாதங்களில் வர வர இருக்கிறது, எப்படி இவங்களை நம்ம ஹேண்டில் பண்ணுறது, நம்மளுடைய வாக்கு வங்கியை கூட்டுறது அப்படின்னு ஒரு பெரிய டாஸ்கே கொடுத்துருக்காங்க. இந்த அசைன்மெண்ட்டில் இப்போது முதல்ல வந்து அவர் நயினார் நாகேந்திரன் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நாங்கள் பாஜகவுடைய வேட்பாளர், துணை ஜனாதிபதி வேட்பாளர் சிபி ராதாகிருஷ்ணனை நீங்கள் ஆதரிக்கணும்னு சொல்லி ஸ்டாலினுக்கு கடிதம் எழுதியிருப்பதாக அவர் கூறினார். இப்போ ஸ்டாலின் கடிதம் எழுதியிருக்கிறாருங்கிற ஒரு விஷயத்தோடு நிற்கலை, இப்போ நேரில் போய் பாருங்கள், யாரை, ஸ்டாலினை நேரில் போய் பாருங்கன்னு டெல்லி பாஜக ஒரு அசைன்மெண்ட் கொடுத்துருக்கு. இப்போ இந்த நேரில் போய் பாருங்கன்றது என்ன? சிபி ராதாகிருஷ்ணன் ஆதரிக்க சொல்லி. அதுக்கு மட்டுமல்ல, மேலும் சில ரகசிய அசைன்மெண்ட்டுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த ரகசிய அசைன்மெண்ட்டுகள் என்ன, என்னெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வரப்போகுது, போக போக அரசியல் களத்தில் அது பிரதிபலிக்க ஆரம்பிக்கும். இது இப்போ நமக்கு தெரிஞ்சது தமிழக பாஜக டீமுக்கு டெல்லி தலைமை கொடுத்த ரகசிய அசைன்மெண்ட்டு. இப்போ அதோடு அவங்க இங்கே வர்றாங்க. முதல்ல செய்ய போகிறது முதல்வர் ஸ்டாலினை பார்த்து சிபி ராதாகிருஷ்ணன் ஆதரவு கொடுங்கன்னு சொல்லுவாங்க. எப்போதுமே பத்திரிகை குறிப்பில் வெளிவர்றது மட்டும் செய்தி அல்ல, அதற்கு பின்னாலும் செய்திகள் ஒளிந்திருக்கிறது, அதற்கு பின்னாலும் ரகசியங்கள் ரகசியங்கள் மறைந்திருக்கின்றன. இதையெல்லாம் காண்பது காண்ட காண வேண்டும் என்றால் நமக்கு அரசியல் பற்றிய ஒரு ஆய்வு வேண்டும் இல்லையா? நம்ம சேனல் பாருங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு பதிவு வந்து சேரும். எல்லா அரசியல் அப்டேட்டுகளும் சமூக செயல்பாடுகளும் உங்களுக்கு அப்டேட்டாக சேனலில் வந்துக்கிட்டு இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.